ஏப்ரல் 14, 2024 அன்று வெளிவந்துள்ள Solvanam இலக்கிய இதழ் 316இல் மார்கரெட் யூர்சனாரின் மூலக்கதையை எழுத்தாளர் நா. கிருஷ்ணா தமிழில் மொழிபெயர்த்துள்ள அதிரியன் நினைவுகள் அத்தியாயம் 33. ஆம், ஏதென்ஸ் நகரம் எப்போதும் போல அழகாக இருந்தது. கிரேக்கத்தின் பிரத்யேக நெறிமுறைகளை என்னுடைய சொந்த வாழ்க்கையில் ஏற்றுக்கொண்டேன். அதற்காக நான் வருந்தியதில்லை. நம்மில் உள்ள மனிதம், ஒழுங்குமுறை, தெளிவான சிந்தனை அனைத்துமே கிரேக்கம் அளித்தவை. இக்கிரேக்கத்தில் எஞ்சியுள்ளவற்றை மனக்கண்ணின் வியத்தகு பார்வைக்கும் ஆத்மாவின் நேர்த்தியான பாய்ச்சலுக்கும் ஏற்ற வகையில் மாற்றுவதற்கு ரோமாபுரியின் நிலைபேருடைமை பண்பும் பருப்பொருள் ரசனையும் அவசியமானவை என நான் நினைப்பதுண்டு. ரோம் நகரின் காத்திரத்தன்மை சற்று கடினமானது என்றாலும் கூட பிளேட்டோ குடியரசு பற்றி எழுதும்போது நீதி என்ற கருத்தை வியந்தோதினார். அதை நம்முடைய தவறுகளில் கற்ற பாடங்களை கொண்டு கடுமையாக முயற்சித்து முடிந்தவரை மனிதர் இனத்திற்கு அதிகம் தீங்கிழைக்காத அதே வேளை மனிதர் நலத்திற்கு பாடுபடுகிற அரசு என்கிற பொருத்தமான எந்திரத்தை உருவாக்கினோம். பிலாந்த்ரபி, பரோபகாரம் என்ற சொல் கிரேக்கத்திற்கு சொந்தமானது என்கிற போதும் சட்ட வல்லுநர் சால்வியஸ் ஜூலியானுசும் நானுமாக அடிமை வாழ்க்கையின் அவலத்தை மாற்றி அமைக்க பாடுபட்டோம். விடாமுயற்சி, தொலைநோக்கு, ஒட்டுமொத்த அவதானிப்பிலுள்ள ஆணவத்தை திருத்திக் கொண்ட விரிவான பார்வை ஆகியவை ரோமாபுரியில் நான் கற்ற நட்பண்புகள். கவிஞர் வேர்ஜிலின் சோகமடைந்த இயற்கை காட்சிகளையும் கண்ணீர் திரையிட்ட அவற்றின் அந்திப் பொழுதுகளையும் எனது ஆழ்மனதில் காண்பதுண்டு. சிற்சில வேளைகளில் அதே ஆழ்மனதில் வெகு தூரம் பயணித்து சோகத்தில் பற்றி எரியும் ஸ்பெயின் தேசத்தையும் அதன் மீது வறட்சி அரங்கேற்றிய வன்முறையையும் சந்தித்துள்ளேன். கெல்டியர், ஐபீரியர், ஏன் பியூனிக் வம்சத்தவரின் இரத்த துளிகளை கூட என்னுள் கற்பிதம் செய்ததுண்டு. ஸ்பெயின் தேசத்து இத்தாலிகா உரோமானியர் காலனியாக இருந்த நாட்களில் இப்பகுதி குடிமக்கள் நரம்புகளில் இந்த இரத்தம் ஊடுருவி இருக்க வேண்டும். என் தந்தைக்கு ஆப்பிரிக்கர் என்ற செல்லப்பெயர் சூட்டப்பட்டது நினைவுக்கு வந்தது. கிரேக்கமல்லாத என்னுடைய இத்தகைய கூறுகளை மதிப்பீடு செய்ய ஏதென்ஸ் எனக்கு உதவியது. ஆன்டினோஸ் விஷயத்திலும் இது பொருந்தும். அழகினால் ஈர்க்கப்பட்ட கிரேக்கத்தை ஆன்டினோஸின் மறு உருவமாக, குறியீடாக கண்டேன்.
கிரேக்கம் கற்பித்த கடவுள்கள் வரிசையில் ஒருவேளை இவன் கடைசியாக இருக்கக்கூடும். இருந்தும் இழிவான மனித பண்புகளை விலக்கியிருந்த பாரசீகமும் விலங்காண்மை பண்புடன் இருந்த திரேசும் பண்டைய ஆர்காடியாவின் மேய்ப்பர்களுடன் பித்தினியாவில் கைகோத்திருந்தனர். அதனுடைய அம்சம்தான் ஆஸ்ரோஸ் பணியாளர்களைப் போன்ற முகத்தோற்றத்தில் ஆன்டினூசிடம் காண்கிற சற்று வளைந்த மூக்கு. அதுபோல தூக்கலான கன்ன கதுப்பினையும் அகன்ற முகத்தையும் பொல்பரஸ் நதிக்கரையோரம் குதிரைகளில் வேகமாகச் செல்கிற இரவு நேரங்களில் சோகமான பாடல்களுக்கு சொந்தக்காரர்களாக இருக்கிற திரேசியின் குதிரை வீரர்களிடமும் காண இயலும். ஆயினும் இவை அனைத்தையும் உள்ளடக்கி கூற ஒரு சூத்திரம் உண்டா என்றால் இல்லை. அந்த ஆண்டு நான் ஏதென்ஸ் அரசியல் சாசனத்தில் சில திருத்தங்கள் மேற்கொண்டு அதை முடித்திருந்தேன். முடிந்தவரை ஏதென்ஸின் அரசியல் சாசன வித்தகரான கிறிஸ்தனீஸின் பழைய குடியரசு அரசியல் சட்டங்களை திரும்ப கொண்டு வந்ததாக அதை கருத முடியும். அரசு ஊழியர்களின் எண்ணிக்கை குறைப்பு அரசாங்கத்தின் பொது செலவு சுமைகளை குறைக்க உதவியது. நிலக்குத்தகை வரியை தடை செய்தேன். பெரும் கேட்டினை தரக்கூடிய இவ்வரிமுறை துரதிருஷ்டவசமாக இன்னமும் ஒரு சில உள்ளாட்சி நிர்வாகங்களில் பயன்பாட்டில் இருந்தது. அக்காலகட்டத்திலேயே பல்கலைக்கழகங்களுக்கு அடிக்கல் நாட்டியதும் நிறுவியதும் ஏதென்ஸ் நகரை ஒரு முக்கிய கல்வி மையமாக மாற்ற உதவியது. எனக்கு முன்பாகவும் அழகு உபாசகர்கள் பலர் இந்நகரில் திரண்டதுண்டு. அவர்கள் எதற்காக வந்தார்களோ அதை நிறைவேற்றி கொள்ளும் வகையில் நகரின் நினைவு சின்னங்களை பாராட்டி மகிழ்ந்தார்களே அன்றி நகரவாசிகளின் வளர்ந்து வரும் ஏழ்மை குறித்து கவலைப்பட்டவர்கள் அல்லர். மாறாக இந்த வறிய பூமியின் வளத்தை பெருக்க நான் அனைத்தையும் செய்தேன். உலகெங்கிலும் உள்ள கிரேக்க பிரதிநிதிகள் தங்கள் அனைத்து பிரச்சனைகளையும் விவாதிக்கவும் பரிவர்த்தனை செய்து கொள்ளவும் ஒரு வருடாந்திர சந்திப்பை ஏதென்ஸ் நகரில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. விளைவாக எளிய இந்த ஏதென்ஸ் நகரம் தமது பெருநகர் தகுதியை மீட்டெடுக்கும் என எதிர்பார்க்கப்பட்டது. எனது ஆட்சியின் முக்கிய திட்டங்களில் ஒன்றான இத்திட்டம் நான் புறப்படுவதற்கு சற்று முன்னதாக நிறைவேறி இருந்தது. ஏதென்ஸின் மேலாதிக்கத்தை பார்த்து பொறாமை கொண்ட நகரங்கள் பல இருந்தன. ஏதென்ஸ் நகரத்துடன் காலத்திற்கு ஒவ்வாத உலகாயுத விஷயங்கள் குறித்து கோபமுற்றிருந்த இவற்றுடன் கடுமையாக பேச்சுவார்த்தை நடத்த வேண்டி இருந்தது. சிறிது சிறிதாக முன்வைத்த காரணமும் இப்பிரச்சனையில் காட்டிய உற்சாகமும் வென்றன. அதன் பிறகே இத்திட்டமும் வடிவம் பெற்றது. உலகெங்கிலும் உள்ள கிரேக்க பிரதிநிதிகளின் முதலாவது கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நாளில் பொது வழிபாட்டிற்கென திறக்கப்பட்ட ஒலிம்பியன் ஆலயம் முன் எப்போதையும் விட புதுப்பிக்கப்பட்ட கிரேக்கத்தின் அடையாளமாக மாறியது.
இச்சந்தர்ப்பத்தில் டயோனிசஸ் நாடக அரங்கில் தொடர்ச்சியாக நடைபெற்ற கொண்டாட்டங்கள் அனைத்தும் குறிப்பிட்டு சொல்லும் வகையில் வெற்றிகரமாக நடந்தேறின. சமய புதிர்களை விளக்கிச் செல்லும் ஒரு ஹைரோஃபாண்ட் இருக்கைக்கு அடுத்ததாக சற்று உயர்த்தப்பட்ட இருக்கையொன்றில் நான் அமர்ந்திருந்தேன். நாட்டில் குறிப்பிடத்தக்க மனிதர்கள், ஆலய குருமார்கள் வரிசையில் இனி ஆன்டினூஸ் ஆலய பூசாரிக்கும் ஓர் இடம் உண்டு. புதிதாக புடைப்புச் சிற்பங்களை சேர்த்தது நாடக மேடையை அலங்கரித்ததோடு பெரிதாகவும் மாற்றியிருந்தேன். அச்சிற்பங்களொன்றில் பித்தினிய இளைஞன் எலூசினியன் தேவதைகளிடமிருந்து நித்திய உலகில் இடம்பெறும் உரிமையை பெறுவது போல காட்சி சித்தரிக்கப்பட்டிருந்தது. அவ்வாறே கொண்டாட்டங்களுக்கு இடையில் வாய்த்த குறுகிய நேரத்தில் டயனா தேவதை மற்றும் தீசஸ் கடவுளின் ஊழியரும் ஹெராக்கிள்ஸ் தோழருமான ஹிப்போலிட்டஸின் காடும் கரம்புமான புராதன நகரின் விழாவை நினைவூட்டும் வகையில் பானாதெனாய்க் விளையாட்டரங்கை சில மணி நேரங்களுக்கு கானகமாக மாற்றி 1000 காட்டு மிருகங்களை உள் அடக்கியதொரு வேட்டையை அங்கு ஏற்பாடு செய்தேன். விழா முடிந்த ஒரு சில நாட்களுக்கு பிறகு ஏத்தன்ஸ் நகரை விட்டு வெளியேறினேன். அன்றிலிருந்து இன்று வரை திரும்ப அங்கு கால் வைக்கவில்லை. இத்தாலியின் நிர்வாகம் பல நூற்றாண்டுகளாக அரசு அதிகாரிகளின் கைகளில் இருந்தது. ஆயினும் திட்டவட்டமான நெறிமுறைக்குள் கொண்டு வரும் முயற்சி ஒருபோதும் எடுக்கப்பட்டதில்லை. எனது காலத்தில் ஒரு நிரந்தர ஆணை மூலம் இப்பிரச்சனையை ஒரு வழியாக முடிவுக்கு கொண்டு வர நினைத்தேன். இந்த சீர்திருத்தங்கள் விஷயமாக பல வருடங்கள் சால்வியஸ் ஜூலியஸுடன் தொடர்ந்து பேசி வந்தேன். நான் ரோம் நகர் திரும்பியது ஆணையை செப்பனிட்டு துரிதமாக முடிவு காண உதவியது. இது இத்தாலி நகரங்களிடமிருந்து குடிமக்கள் சுதந்திரங்களை அபகரிக்கும் முயற்சியே அல்ல. மாறாக வலுக்கட்டாயமாக ஒரு செயற்கையான ஒற்றுமையை திணிக்காமல் அரசு மக்கள் இருதரப்பும் பலன் பெறும் வகையில் நடவடிக்கை எடுத்தல் ஆகும். ரோம் நகரை விட பழமையான இச்சிறு நகரங்கள் தங்கள் விவேகமான மரபுகள் உட்பட அனைத்து பழக்க வழக்கங்களையும் உண்மையில் துறக்கவும் ரோம் நகருடன் அனைத்திலும் ஒருங்கிணைந்து வாழவும் தயாராக இருந்தன என்பது எனக்கு வியப்பிற்குரிய தகவல். குடியுரிமை சட்டங்களில் இருந்த ஒட்டுமொத்த முரண்பாடுகளும் தவறான பயன்பாடுகளும் நடைமுறைப்படுத்திய போது குழப்பத்தில் முடிந்தன. இப்பிரச்சனையில் நேர்மையான மனிதர்கள் துணிந்து செயல்பட அஞ்சினர். கொள்ளையர்கள் சுபிஷமாக வாழ்ந்தனர். எனவே இச்சட்டங்களில் இருந்த முரண்பாடுகளையும் அவற்றை துஷ்பிரயோகம் செய்வதையும் குறைப்பது எனது குறிக்கோளாக இருந்தது. இப்பணி நிமித்தமாக தீபகற்ப இத்தாலியில் அடிக்கடி பயணம் மேற்கொள்ள வேண்டி இருந்தது. பைய நகரில் எனது ஆட்சி காலத்தின் தொடக்கத்தில் வாங்கியிருந்த சிசரோ என்கிற பழைய வில்லாவில் பலமுறை வாசம் செய்தேன்.
இத்தாலியிலுள்ள காம்பானியா மாகாணம் கிரேக்கத்தை நினைவூட்டுவதால் இங்கு தங்குவதற்கு எனக்கு ஆர்வம். ஆட்ரியாட்டிக் கடலோரம் இருக்கிற அத்ரியா எனும் சிறு நகரத்திலேதான் ஏறக்குறைய 4 நூற்றாண்டுகளுக்கு முன் எனது மூதாதையர்கள் ஸ்பெயின் தேசத்திலிருந்து குடியேறினார்கள். இங்கு நகராட்சியில் உயர்ந்த பதவியில் அமர்த்தப்பட்டு நான் கௌரவிக்கப்பட்டேன். எனது பெயர் கொண்ட கொந்தளிக்கும் இக்கடலருகே சிதிலமடைந்த கொலம்பேரியம் ஒன்றில் இறந்த எனது குடும்பத்தினரின் சாம்பற் கலசங்கள் இருக்கின்றன. இவர்களை குறித்து ஏறக்குறைய எவ்வித தகவல்களும் என்னிடம் இல்லை. இருந்தும் இம்மனிதர்களுக்காக பிரார்த்திப்பதுண்டு. இவர்களிடமிருந்தே நான் வந்தவன். ஆனால் என்னோடு எனது வம்சம் முடிந்தது. உரோமில் எனது பிரம்மாண்ட கல்லறையை விரிவுபடுத்துவதில் மும்முரமாக இருந்தனர். அதன் வரைபடத்தை கட்டடக் கலைஞரான டெக்ரியானஸ் நுட்பத்துடன் மாற்றி அமைத்தார். இன்றைக்கும் கூட வேலைகள் அங்கு நடக்கின்றன. வட்ட வடிவ காட்சி கூடங்களும் நிலவறை கூடங்களுக்கு செல்லும் படிகளுக்கு துணையாக வழவழப்பான கைப்பிடிகளும் எகிப்து தேசம் அளித்த யோசனை. எனக்கு மட்டுமின்றி எனக்கு பிறகு அரியாசனத்தில் உடனடியாக அமரவிருக்கிற ஆட்சியாளர்களுக்கும் பல நூற்றாண்டு காலத்திற்கு பிறகு ஆட்சியில் அமரவிருக்கும் எதிர்கால சக்கரவர்த்திகளுக்கும் இனி பிறக்கவிருக்கும் பட்டத்து இளவரசர்களுக்கும் மரணித்ததும் ஓய்வெடுக்க பிரம்மாண்டமான அரண்மனை போன்றதொரு கல்லறையை உருவாக்குவது எனது யோசனை. அக்கல்லறையில் அவர்களுக்கான இடம் முன்னமேயே குறிக்கப்படும். ஆன்டினோஸ் நினைவாக செவ்வாய் களத்தில் கேம்பஸ் மாரிஷியஸ் நிர்மாணித்திருந்த நினைவு சின்னத்தை அலங்கரிக்கவும் முயற்சித்தேன். அதன் பொருட்டு அலெக்சாண்ட்ரியாவிலிருந்து சுமையேற்றும் படகொன்றில் தூபிகள் மற்றும் ஸ்பிங்ஸ்கள் கொண்டு வரப்பட்டன. ஓடியன் என்கிற ஒரு முன்மாதிரி நூலகத்தை வகுப்பறைகள், மாநாடு மண்டபங்கள் ஆகியவற்றுடன் கட்ட வேண்டும். நூலகம் ரோம் நகரின் கிரேக்க கலாச்சார மையமாகவும் இருக்க வேண்டுமென புதியதொரு திட்டம் எனது கவனத்தை முழுமையாக ஆக்கிரமித்து விடாமல் என்னை துரத்தியது. எனினும் பெருமையில் 3 அல்லது 4 ஆண்டுகளுக்கு முன் கட்டப்பட்ட எஃபேசஸின் புதிய நூலகத்தை காட்டிலும் மேலானதாகவோ வனப்பிலும் நேர்த்தியிலும் ஏதென்ஸ் நகர நூலகத்தை காட்டிலும் கூடியதாகவோ நான் கட்டப்போவதில்லை. ஆனாலும் அலெக்சாந்திரியா அருங்காட்சியகத்திற்கு நிகராக அல்லது கிட்டத்தட்ட அதைப்போல இந்நூலகம் எழுப்பப்பட வேண்டும் என்பது என் திட்டம். ஆனால் அதனுடைய எதிர்காலம் உன் கையில் இருக்கிறது. அதற்கான வேலைகள் நடைபெறும்போது திராயன் பொதுமன்றத்தில் புளோட்டினா பிரத்யேக கவனமெடுத்து உருவாக்கிய நூலக வாயிலில் ஆத்மாவின் மருத்துவமனை என்ற வாசகத்தை பொறித்திருந்தார். அதனை அடிக்கடி நான் எண்ணி பார்ப்பதுண்டு. எனது பிரத்யேக மாளிகையான வில்லாவில் ஏறக்குறைய பெரும்பாலான வேலைகள் நிறைவுற்றிருந்த நிலையில் விரும்பி சேகரித்தவற்றையும் எனது இசைக்கருவிகளையும் பயணங்கள் தோறும் கிட்டத்தட்ட எல்லா இடங்களிலும் வாங்கிய சில ஆயிரம் புத்தகங்களையும் அங்கு கொண்டு போக முடிந்தது. அங்கு வரிசையாக அளித்த விருந்துகள் அனைத்திலும் வழங்கிய உணவுகள் மற்றும் அழைக்கப்பட்ட விருந்தினர் பட்டியலை கவனத்துடன் தயாரிப்பது வழக்கம். அமைதியான அழகோடு திகழ்ந்த பூந்தோட்டங்கள், மண்டபங்கள் ஆகியவற்றிற்கு இசைவாக விருந்து ஏற்பாடுகளும் இசை நிகழ்ச்சிகளைப் போன்றே இனிமையுடன் விருந்தில் வழங்கும் பழங்களும் அவ்வாறே வெள்ளி பாத்திரத்தில் செதுக்கப்பட்ட உருவ பொம்மைகளை ஒத்த தெளிவுடன் பரிசாரகர்களின் சேவையும் அமைய வேண்டும் என்பது எனது நோக்கம். பரிமாறப்பட்ட உணவுகளில் தேர்வுகளில் முதன் முதலாக கவனம் செலுத்த ஆரம்பித்தது இங்குதான். சிப்பிகள் லுக்ரினஸ் தீவிலிருந்தும் கல் இறால்கள் கொலுவா நதிகளிலிருந்தும் தருவிக்கப்பட்டன என்பதையும் உறுதிப்படுத்த உத்தரவிட்டேன். அரண்மனை உணவு மேசைகளில் பெரும்பாலும் காணக்கூடியதொரு பண்பு ஒருவித பகட்டான அக்கறையின்மை. அதற்கு மாறாக முக்கியத்துவமற்ற விருந்தினர் என்றாலும் கூட என்னிடம் காட்டிய பிறகே ஒவ்வொரு உணவையும் பரிமாற வேண்டும் என்றொரு விதியை ஏற்படுத்தினேன். சமையற்காரர்கள் மற்றும் உண்டிச்சாலை பொறுப்பாளர்களின் கணக்குகள் எனது பார்வையில் இருக்க வேண்டுமென வலியுறுத்தினேன். இவ்விருந்தில் பாட்டனார் ஒரு சில சமயங்களில் உலோபியாக நடந்து கொண்டது நினைவில் இருக்கிறது. என்னுடைய வில்லாவில் இருந்த சிறிய கிரேக்க நாடக அரங்கிலும் சரி, அதைவிட சற்று பெரிதான இலத்தீன் நாடக அரங்கிலும் சில்லறை வேலைகள் இன்னமும் முடிக்கப்படாமல் இருந்தன. எனினும் அதற்காக காத்திராமல் துன்ப மற்றும் இன்ப இயல் நாடகங்கள், நகைச்சுவை மற்றும் இசை நாடகங்கள், அபிநய கூத்துகள் என ஒரு சிலவற்றை இங்கு தயாரித்து அரங்கேற்றி உள்ளேன். குறிப்பாக நடனங்களில் வெளிப்படும் நுட்பமான சீருடல் பயிற்சி கண்டு மகிழ்ந்திருக்கிறேன். அவ்வாறே கேட்ஸ் வட்டாரத்தில் சிறுவயதில் கண்ட நடனங்களை நினைவூட்டும் கட்டுவிரியன் பாம்புடன் ஆடும் பெண்களின் நடனங்களில் என்னை நான் மறப்பதுண்டு. நாடக அரங்கின் அதிர்வை தரும் ஒலி, உயர்த்தப்பட்ட கைகள், திரையை சுருட்டுவது, அவிழ்ப்பது, ஒரு பெண்ணாக இன்றி மேகம், பறவை, அலை, படகு என தொடர்ந்து மேடையில் நாட்டியக்காரி ஒருத்தி உருமாறுவது அனைத்தையும் விரும்பியிருக்கிறேன். சில கணமே என்கிற போதும் இவற்றில் ஒன்றில் மனதை பறிகொடுத்தது நிஜம். எனது மாளிகையான வில்லாவில் நான் தங்காத நேரத்திலும் நாய்கள் பட்டியும் குதிரைகளின் கொட்டிலும் கவனத்துடன் பராமரிக்கப்பட்டன. வேட்டை நாய்களின் தடித்த குறுமுடி உடல், குதிரைகளின் பட்டு போன்ற மேனி, காட்டு பன்றிகளின் மந்தை எனும் உலகிற்கு திரும்ப வந்தேன். அம்பிரியா பிரதேச டிராசிமெனோ ஏரி கரையிலும் உரோம் அருகே அல்பன் காட்டிலும் வேட்டைகளுக்கு ஏற்பாடு செய்தேன். மகிழ்ச்சியை திரும்பவும் என் வாழ்க்கையில் கண்டேன். எனது செயலர் ஒனேசிமஸ் என்னை பராமரிக்கும் பொறுப்பையும் ஏற்றிருந்தார். ஒரு சில சாயல்களை அல்லது போல செய்தல்களை எப்போது தவிர்க்க வேண்டும் அல்லது கையாள வேண்டும் என்பதை அவர் அறிந்தவர். ஆனால் ஓர் அவசரத்துடனும் திசை திருப்பப்பட்ட கவனத்துடனும் அவர் செலுத்திய அன்புக்கு பதிலன்பு அரிதாகவே திருப்பித் தரப்பட்டது. எங்கேனும் எப்போதாயினும் பிறரினும் பார்க்க மிகவும் நேர்த்தியான அல்லது மென்மையான மனித உயிர்களை சந்திப்பதுண்டு. அவர்கள் பேச கேட்பதும் அவர்களை திரும்ப காண்பதும் பொருள் நிறைந்ததாகவும் இருந்துள்ளது. ஆனால் அப்படியான வாய்ப்புகள் கிடைப்பது மிகவும் அரிது. ஐயத்திற்கிடமின்றி ஒருவேளை அதற்கு நானே காரணமாக இருந்திருக்கக்கூடும். பொதுவாகவே பசியை தணித்தல் அல்லது ஏமாற்றுதல் இரண்டிலொன்றில் திருப்தியடையும் வழக்கம் என்னிடம் இருந்தது. எப்போதாவது இவ்விளையாட்டை முதியவர் ஒருவர் அனுபவமாகவும் உணர நேர்ந்திருக்கிறது. உறக்கமின்றி அவதியுறும் நேரங்களில் எனது வில்லாவின் நடைக்கூடங்களில் ஓயாமல் நடப்பேன். ஒவ்வொரு அறையாக அலைந்து திரிகிற போது சில சமயம் மொசைக் இழும் கைவினைஞருக்கு இடையூறும் தருவதுண்டு. சிற்பக்கலைஞர் பிராக்சிட்டெலஸ் வடித்திருந்த ஒரு சட்டையர் சிலையில் சில நொடிகள் கவனம் செலுத்துவேன். பின்னர் இறந்தவர்கள் ஞாபகார்த்தமாக செய்திருந்த உருவ பொம்மைகள் முன்பாக சிறிது நிற்பேன். மூடுவாயிலுடன் உள்ள ஒவ்வொரு அறையிலும் அதற்கென சில விசேடங்கள் உண்டு. விளக்கின் சுடருக்கு கையடைக்கலம் கொடுத்திருக்க கற்சிலையின் மார்பை விரல்களால் வருடுவேன். இது போன்ற எதிர்கொள்ளல்கள் நினைவின் பணியில் சிக்கலை தரும். உயிர்ப்பற்ற பாரோஸ் தீவு, பென்டெலிகஸ் மலை, தூய வெண்பளிங்கு உருவரைகளை திரைச்சீலையாக கருதி ஒதுக்கிவிட்டு ஜீவனுள்ள உடல்களை தேடி நடப்பேன். உறக்கமின்றி அலைவது தொடரும். சற்று முன்பு வரை எனது தேடலுக்கு உட்பட்டிருந்த கற்சிலை தற்போது இருட்டில் புதையும். கையில் இருக்கும் விளக்கு எனக்கு சில அடிகள் தூரத்தில் உள்ள வேறொரு உருவத்தை வெளிக்கொணரும். இவ்வெண்ணிற பிரதிமைகளுக்கும் பூத கணங்களுக்கும் பேதங்கள் இருப்பதில்லை. எகிப்திய பூசாரிகள் இறந்த வாலிபனின் ஆத்மாவை தங்கள் சமயச் சடங்கின் போது மர உருவங்களில் செலுத்த வேண்டி சில கண்கட்டு மாயங்களை செய்ததை நினைத்து பார்த்தபோது கசப்பாக இருந்தது. ஆனாலும் நான் அவர்களைப் போலவே செய்தேன். அக்கற்களின் மீது அவர்கள் கூறியதை உச்சாடனம் செய்ய போக திரும்ப அவை என்னிடமே வந்தன.
வெப்பமும் உயிர்ப்புடனும் இருந்த குரல்களும் இனி இல்லை. என்னை சிறைப்பிடித்திருப்பவை நிசப்தமும் குளிரும். எனக்கினி விடுதலை இல்லை. அச்சுறுத்தும் அம்முகத்தையும் மழுப்பலான அதன் சிரிப்பையும் எரிச்சலுடன் பார்த்தேன். ஆனால் சில மணி நேரங்களுக்கு பிறகு என் படுக்கைக்கு திரும்பிய போது அப்ரோடிசியாஸ் நகர் பாபியாசிடம் ஒரு புதிய சிலையை செய்து தரச் சொல்வதென முடிவெடுத்தேன். கன்னங்கள் அச்சு அசலாக, அதிலும் குறிப்பாக கன்னப்பொட்டின் கீழ் எந்த இடத்தில் அதிகம் பிறர் உணர முடியாத வகையில் அகன்று இருக்கிற பகுதியும் தோளையொட்டி கழுத்தில் மென்மையானதொரு வளைவும் அப்படியே இருக்க வேண்டும் என்பது எனது எதிர்பார்ப்பு. திராட்சை கொடி இலைகள் அல்லது விலையுயர்ந்த கற்களில் மலர் வளையங்களைப் போல கிரீடங்களை செய்து அலங்காரமற்ற தலைக்கு பெருமை சேர்க்க வேண்டும். இச்சிற்பங்களையும் மார்பளவு சிலைகளையும் எளிதாக பிற இடங்களுக்கு கொண்டு செல்ல எடையை குறைக்கின்ற வகையில் சிலையின் உட்பகுதியை மறக்காமல் சுரண்டவும் ஏற்பாடு செய்ய வேண்டும். இச்சிலைகளில் தத்ரூபமாக இருப்பவை அனைத்தும் என்னுடன் பயணித்துள்ளன. அவை அழகாக இருக்கின்றனவா இல்லையா என்பது அத்துணை முக்கியம் அல்ல. தொடரும். ஒலிவடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.